2024ஆம் ஆண்டு மாணவர்களுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சைக்கான எதிர்பார்க்கை வினாக்கள் அல்லது expectation questions. இந்த ஒரு தம்ப்நெயிலை பார்த்துட்டு இந்த வீடியோக்காக வந்திருக்க உங்கள் எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுடைய எக்ஸாமுக்காக மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த எதிர்பார்க்கை வினாக்கள் அல்லது expectation question என்று சொல்லப்படுற விஷயம் தொடர்பாக எங்களுடைய மாணவர்களிடையே நிறைய கருத்து முரண்பாடுகள் இருக்குது. அதாவது ஒவ்வொரு வருடமும் காப்போத்த உயர்தரம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அந்த exam நெருங்கும் போது எதிர்பார்க்கை வினாக்கள் என்று குறிப்பிட்ட சில வினாக்கள் தரப்படுகின்றது ஆசிரியர்களால். ஆனால் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த எதிர்பார்க்கை வினாக்களை மட்டுமே 100% நம்பி இந்த எக்ஸாமுக்காக நீங்கள் செல்லக்கூடாது. இன்னும் எக்ஸாமுக்கு 4 மாத காலப்பகுதி இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியது என்ற கடமையாக இருக்குது. ஏனெண்டா ஒரு exam நெருங்கும் பொழுது இந்த விஷயம் தொடர்பாக நீங்கள் விழிப்புணர்வு பெறதை விட எக்ஸாமுக்கான நாட்கள் முன்னராக இருக்கும் பொழுதே இந்த விஷயம் தொடர்பாக நீங்கள் உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த எதிர்பார்க்கை வினாக்களில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு 100% சிலபஸ் படித்த மாணவன் அந்த எதிர்பார்க்கை வினாக்களை செஞ்சு கொண்டு போகும் பொழுது அவனுக்கு அதன் மூலமான பயன் உச்ச அளவில் இருக்குது. இதே சிலபஸை படிக்காம வெறுமனே எதிர்பார்க்கை வினாக்களை மட்டுமே செஞ்சுட்டு போனால் ஒரு மாணவனால் உயர் சித்தியை பெற முடியுமா என்று கேட்டால் அங்கே அது கேள்விக்குரிய விஷயமாக இருக்கு. ஸோ நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டுமெண்டா, இந்த எதிர்பார்க்கை வினாக்களுக்காக முதல்ல உங்களை ஆயத்தப்படுத்தணும். சிலபஸை படிச்சு கொண்டு உங்களுடைய சிலபஸில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் மேலோட்டமாக அல்லாமல் அது ஒரு முற்றுமுழுதான விடயமாக நீங்கள் படித்து முடித்தால் மாத்திரமே இந்த எதிர்பார்க்கை வினாக்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். 100% எதிர்பார்க்கை வினாக்களை மட்டுமே நம்பி இருக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய சிலபஸை இந்த டைமை யூஸ் பண்ணி கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் பின்னராக எதிர்பார்க்கை வினாக்கள் தரப்படும் பொழுது அதை பயன்படுத்திக் கொள்றதுல எந்த விதமான தவறும் இல்லை. வெறுமனே எதிர்பார்க்கை வினாக்களை மட்டுமே சந்தித்து நீங்கள் exam ஹாலுக்கு போவீர்களாக இருந்தால் அங்கு நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள் என்றதுதான் இங்கே இருக்க உண்மையான விஷயம். ஸோ AL எழுதக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் இது தொடர்பாக தங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்க. exam என்றது எதிர்பார்க்கை வினாக்கள் மட்டுமே தங்கியில்லை, உங்களுடைய விடாமுயற்சியிலையும் கடின உழைப்பிலையும் ஸ்மார்ட் ஒர்க்லையும் தங்கி இருக்கின்றதை யோசிச்சு கொண்டு இந்த எதிர்பார்க்கை வினாக்களுக்காக வந்த நீங்க ஒவ்வொருவரும் இன்று முதல் ஒரு அத்தியாயத்தை தொடங்கிக் கொள்ளுங்க. நான் என்னுடைய எக்ஸாமிற்கான சிலபஸ் முழுவதையும் முடித்துக் கொள்ள போறேன் என்றதை சொல்லி, பேராசிரியர்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய சிலபஸில் இருக்கக்கூடிய 100 வீதமான விஷயங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயத்தை வேணாம் கேள்வியாக எடுக்க முடியும். ஒரு வருடம் இந்த விடயம் வந்துள்ளது, அடுத்த வருடம் இந்த விடயம் தான் கட்டாயம் வரும் என்ற ஒரு மாயையிலிருந்து நீங்க விடுபட வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால exam பேப்பர்ல கொண்டு வர முடியும். போன வருடம் வந்த கேள்விகள் அடுத்த வருடமும் வர முடியும். ஸோ இந்த ஒரு விஷயம் தொடர்பாக நீங்க அறிவுபூர்வமாக சிந்திச்சீங்களா இருந்தால் உங்களுக்கே ரியாலிட்டி தெரியும். ஸோ expectations வேற, ரியாலிட்டி வேற. எக்ஸ்பெக்டேஷன்ஸை மட்டுமே நம்பிக்கொண்டு exam ஹாலுக்கு போவீங்களா இருந்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள் என்றதை நான் இப்போதே சொல்லிக்கொள்கிறேன். ஸோ விழிப்புணர்வு பெற்ற மாணவர்களாக உங்களுடைய எக்ஸாமுக்கு தேவையான சிலபஸை முற்றுமுழுதாக கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய JD mind சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு இருக்கக்கூடிய காலப்பகுதிகளில் உங்களுக்கு தேவையான கருத்துக்கள் சிலதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்றதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. நன்றி.